துணை முதலமைச்சர் பதவி தருகிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் பாஜக பாமக இருக்கும் கூட்டணி பக்கம் போகவே மாட்டேன் என்று உறுதியாக இருந்தேன் என thirumavalavan பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி.
ஒரு கட்சி ஆரம்பிப்பதன் நோக்கமே அதிகாரத்தை அடைவதுதான். அதிகாரத்தை அடைந்தால்தான் அந்த கட்சியின் நோக்கம் நிறைவேறும். அப்படி ஆரம்ப கட்டங்களில் மேடைதோறும் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று கொள்கை முழக்கத்தோடு பேசி வந்த கட்சிதான் vck. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இருந்தும் thirumavalavan அதை சரியாக கையாளவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு கூட விசிகாவில் இருந்த ஆதவ் அர்ஜுனா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, துணை முதலமைச்சர் பதவி என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். திருமாவின் சம்மதத்தோடு தான் அவர் இவ்வாறு பேசுகிறார் என்று சொல்லப்பட்டது. திருமாவும் இது நாங்கள் பல ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கும் ஒன்றுதான் என்று சொன்னார். திமுக கூட்டணி கட்சி தலைவரான ஸ்டாலினும் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீண்ட ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கும் ஒன்றுதான் என்று சொன்னார். இச்சூழலில்தான் புதுச்சேரியில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் தங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று ஆஃபர் வந்தது என thirumavalavan ஓப்பனாக பேசியுள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், அதிமுக நமக்கு பல தொகுதிகளை தர தயாராக இருக்கிறது. கூட்டணி அரசுக்கும் ஆட்சிக்கும் உடன்பட தயாராக இருக்கிறது. போனால் துணை முதலமைச்சரையும் கோரலாம், கூடுதலாக 3-4 அமைச்சர் பதவிகளையும் பெறலாம். இப்படியெல்லாம் ஆசை காட்டிய சிலர் உண்டு. ஆனால் அதையெல்லாம் நான் புறக்கணித்து விட்டேன் என்று thirumavalavan பேசியுள்ளார். இவரது இந்த பேச்சு தான் தற்போது அரசியல் களத்தில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதிகாரத்தை அடைய வேண்டும் என்பதுதான் எந்த ஒரு கட்சிக்கும் முக்கியமான கொள்கையாக இருக்கும். அதுதான் வேண்டும் என்று விசிகாவும் சொல்லி வருகிறது. ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தும் thirumavalavan அதை தவறவிட்டு விட்டார் என்று vck தொண்டர்களை அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுக கூட்டணியில் இருக்கும் பாஜக ஒரு பக்கம் ஆட்சியில் பங்கு தொடர்பாக பேசி வருகிறது. மறுபுறம் தவெக கூட்டணிக்கு வரும் கட்சிக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கலாம் என்று கூறியுள்ளது. இச்சூழலில்தான் தனக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவதாக அதிமுக கூறியுள்ளது என திருமா கூறியிருப்பது திமுகவிற்கு அழுத்தம் கொடுக்கிறாரா thirumavalavan என்ற கேள்வியை எழுப்பியுள்ளதாக சொல்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி.